எபிசோட் 47. அன்று காலையிலேயே ரிஷி ரக்ஷத்தின் ஹோட்டலுக்கு சென்றுவிட, யாஷிமா, என் ஃப்ரெண்டு டெடியோட அப்பா ஹோட்டலுக்கு போகணும்னு சொன்னேனே, அந்த ஃபங்க்ஷனு இன்னைக்கு தான், நாம் அங்க போகலாமா என்று யாஷிகாவை நச்சரிக்க ஆரம்பித்திருந்தாள் கனிஷ்கா. போகலாம் செல்லம், ஆனா உங்க மாமா அதுக்கு பெர்மிஷன் கொடுக்கணும். மாமா ஓகே சொன்னா மட்டும்தான் அம்மா உங்களை கூட்டிட்டு போக முடியும் என்றாள் யாஷிகா. கல்யாணம் முடியும் வரை தனக்கு தெரியாமல் யாஷிகா வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது என்பது ரிஷியின் உத்தரவு. நீங்க மாமாவுக்கு ஃபோன் பண்ணி கொடுங்க யாஷிமா, நான் மாமா கிட்ட பேசுறேன் என்று கனிஷ்கா கூற உடனே தன் அண்ணனுக்கு கால் செய்து கனிஷ்காவிடம் கொடுத்தாள் யாஷிகா. மாமா, நான் என் ஃப்ரெண்டோட ஃபங்க்ஷனுக்கு போகணும், யாஷிமா கிட்ட சொல்லி என்ன கூட்டிட்டு போக சொல்லுங்க என்று கனிஷ்கா கொஞ்சி கொஞ்சி ரிஷியிடம் பேசிக் கொண்டிருக்க, இப்பொழுது அவன் ரக்ஷத்தின் ஹோட்டலில் இருப்பதால் தன்னால் கனிஷ்காவை வெளியில் அழைத்து செல்ல முடியாது என்பதால், ஓகேடா செல்லம், மாமா இப்போ அம்மா கிட்ட சொல்லி உங்களை கூட்டிட்டு போக சொல்றேன் என்று கூறியவனோ யாஷிகாவிடம் கனிஷ்காவை அழைத்து செல்லும்படி கூறினான் ரிஷி. ஆனால் அவள் வரப்போவது இங்குதான் என்று ரிஷிக்கும் தெரியாது. அவள் போக போகும் இடம் ரக்ஷத்தின் ஹோட்டல்தான் என்பது யாஷிகாவிற்கும் தெரியாது. எப்படியோ உங்க மாமா கிட்ட பெர்மிஷன் வாங்கியாச்சு, இப்ப சொல்லுங்க நாம எங்க போகணும் என்று கேட்டாள் யாஷிகா. உடனே தன் ஸ்கூல் பேக்கிலிருந்து ஒரு பேப்பரை எடுத்து யாஷிகாவிடம் நீட்டினாள் கனிஷ்கா. இதுதான் அந்த ஹோட்டலோட பேரா என்று கனிஷ்காவின் கையிலிருந்த பேப்பரை வாங்கி பார்க்க அதில் ராயல் ஹார்த்ரி ஹோட்டல் என்று இருந்தது. சரி வாங்க போகலாம் என்று கனிஷ்காவை காரில் அமர்த்திவிட்டு தானும் அமர்ந்து ராயல் ஆர்த்ரி ஹோட்டலை நோக்கி பயணித்தாள் யாஷிகா. அந்த பிரம்மாண்ட ஹோட்டல் அவர்கள் இருவரையும் வரவேற்றது. வேலட் கார் பார்க்கிங் என்பதால் ஹோட்டலின் வாசலிலேயே இருவரும் காரிலிருந்து இறங்கிக் கொண்டனர். அங்கு விஐபிகளின் லக்ஸூரியஸ் கார்களுக்காக பிரத்யேகமாக அமைக்கப்பட்டிருந்த கார் பார்க்கிங்கில் ரிஷியின் காரை கண்டு கொண்டவள், யாஷிமா, மாமாவும் இங்கதான் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன், அவங்க கார் இங்கதான் இருக்கு என்றாள் கனிஷ்கா. இல்ல செல்லம், அது வேற யாரோட காரா இருக்கும் என்று யாஷிகா கூற, அங்க பாருங்க என்று ரிஷியின் கார் இருக்கும் திசையை நோக்கி கை காட்டினாள் கனிஷ்கா. யாஷிகாவும் அங்கு பார்க்க அது ரிஷியின் கார் மாதிரிதான் இருந்தது. நம்பர் பிளேட்டை பார்த்தவுடன் தான் தெரிந்து கொண்டாள் அது தன் அண்ணனின் கார் என்று. ஆமா செல்லம், உங்க மாமாவும் இங்கதான் வந்திருக்காங்க என்று கூறி இருவரும் உள்ளே சென்றனர். வரவேற்பறையிலிருந்த பெண்ணிடம், இங்க ஃபங்க்ஷன் எந்த ஃப்ளோர்ல நடக்குது என்று கேட்க, 5th ஃப்ளோர்ல நடக்குது மேடம் என்று கூறினாள் அந்த பெண். இருவரும் நேராக லிப்டில் ஏறி 5th ஃப்ளோரையும் வந்தடைந்தனர். தன் மாமா அங்கு இருப்பதால் யாஷிகாவிற்கு முன்னே ஓடிவிட்டாள் கனிஷ்கா ரிஷியை பார்ப்பதற்காக. அந்த பார்ட்டி ஹால் முழுவதும் ஒரே கூட்டமாக இருக்க, கனிக்குட்டி நில்லுங்க, அம்மாவும் வர என்று கனிஷ்காவின் பின்னால் ஓடி வந்தாள் யாஷிகா.
அந்த கூட்டத்தையெல்லாம் தாண்டி உள்ளே சென்றவள் ரிஷியை பார்த்தவுடன் மாமா என்று அழைத்து கொண்டே ரிஷியிடம் செல்ல, கனிஷ்காவின் குரலை கேட்டு திரும்பி பார்த்த ரிஷியோ அங்கு கனிஷ்காவை பார்த்ததும் அதிர்ச்சியானான். அதற்குள் அவள் பின்னாலேயே யாஷிகாவும் அங்கு வந்து சேர்ந்தாள். இவங்க ரெண்டு பேரும் எப்படி இங்க வந்தாங்க என்று ரிஷி யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுதே, பாருண்ணா, கீழே உன் காரை பார்த்த உடனே நீயும் இங்கதான் இருப்பேன்னு எனக்கு முன்னாடியே ஓடி வந்துட்டான் என்று கனிஷ்காவை பற்றி ரிஷியிடம் கூறினாள் யாஷிகா. இவ்வளவு நேரமாக ரிஷி தன் இரு மகன்களுடன் பேசிக் கொண்டிருப்பதை பார்த்து கடுப்பான ரக்ஷத், மீனாக்கா, இந்த ஃபங்க்ஷன் முடிகிற வரைக்கும் குழந்தைங்க ரெண்டு பேரையும் பக்கத்து ரூம்ல வச்சுக்கோங்க என்று மீனாட்சியிடம் அவர்கள் இருவரையும் அனுப்பி வைத்தான். எங்க டாலு இந்த ஃபங்க்ஷனுக்கு வருவாப்பா, நாங்க ரெண்டு பேரும் அந்த ரூமுக்கு போயிட்டா அவளை யாருப்பா வரவேற்கிறது என்றான் ராகுல். உன் டால் வந்த உடனே அவளை நானே உன்கிட்ட கூட்டிட்டு வரேன் என்று ஒரு வழியாக அவர்களை சமாதானம் செய்து மீனாட்சியுடன் அனுப்பி வைத்தான் ரக்ஷத். அப்பொழுது அங்கு யாஷிகாவின் குரலை கேட்டு திரும்பி பார்க்க அவளும் ரக்ஷித்தை பார்த்த அதிர்ச்சியில்தான் நின்று கொண்டிருந்தாள். யாஷிகாவின் நேர் எதிரே ரக்ஷித் நின்று கொண்டிருக்க அவளது வலதுபுறமாக நின்று கொண்டிருந்தான் ரிஷி. அண்ணனா காதலனா என்று அவளது இதயம் படக் படக் என்று அடித்துக் கொண்டிருந்தது. சாதாரணமாகவே அழகாக இருப்பவள் இன்று அந்த ஃபங்க்ஷனுக்கு வரவேண்டும் என்று அதற்கேற்றாற்போல் தன்னை அழகுபடுத்திக் கொண்டு வந்திருக்க யாஷிகாவிடமிருந்த கண்களை அகற்ற முடியவில்லை ரக்ஷித்தால். விருந்தினர்கள் நிறைய பேர் அங்கு இருப்பதால் எந்த பிரச்சனையும் வேண்டாம் என்று இரு ஆண்மகன்களும் அமைதியாக நின்று கொண்டிருக்க யாஷிகாவின் இடதுபுறமிருந்து ஹாய் யாஷிகா என்று ஒரு ஆண்மகனின் குரல் கேட்க அந்த குரல் வந்த திசையை நோக்கி திரும்பினாள் யாஷிகா. யார் நீ? நானே அண்ணனா இல்ல ரக்ஷிதான்னு குழம்பி போய் நின்னுட்டு இருக்கேன், நீ வேற புதுசா மூணாவதா நடுவுல வர என்று மனதில் நினைத்து கொண்டவளோ, சாரி, நீங்க யாருன்னு எனக்கு தெரியலையே என்றாள் அவனிடம். பொண்ணு பார்க்க வந்தப்போ தலை நிமிர்ந்து என்ன பார்த்திருந்தா தானே நான் யாருன்னு உங்களுக்கு தெரியறதுக்கு. நான் தான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க போற மாப்பிள ஹரிஷ் என்று அவளை நெருங்கி வந்தான் ஹரிஷ். அங்கு ஹரிஷை பார்த்த பயத்தில் ரிஷியையும் ரக்ஷித்தையும் யாஷிகா மாறி மாறி பார்க்க அவள் ஹரிஷுடன் பேச சம்மதம் கேட்கிறாள் என்று நினைத்து கொண்ட ரிஷியோ, போய் பேசு என்று சம்மதமாய் தலையசைத்தான். ரக்ஷித்தை பார்க்க அவனோ கோபமாக அவளை தான் முறைத்துக் கொண்டிருந்தான். கமான், என் கூட வாங்க என்று அவள் கையை பிடித்தவன் சற்று தள்ளியிருந்த ஒரு வட்ட வடிவமான டேபிளின் முன்பிருந்த சேரில் யாஷிகாவை அமர்த்துவிட்டு அவளுக்கு எதிரே அமர்ந்து கொண்டான் ஹரிஷ். அவனுடன் போகும்போது ரக்ஷித்தை திரும்பி திரும்பி பார்த்தபடியே சென்றாள் யாஷிகா. யாஷிகாவை ஹரிஷ் அழைத்து சென்றதால் தான் அங்கு இருந்தால் இருவரும் பேச சங்கோஜப்படுவார்கள் என்று எண்ணி அங்கிருந்த டைனிங் ஏரியாவுக்கு கனிஷ்காவுடன் சென்று விட்டான் ரிஷி. பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கே உங்ககிட்ட தனியா பேசணும்னு நான் ரிஷி கிட்ட கேட்டேன். ஆனா கல்யாணத்துக்கு முன்னாடி தனியா பேச அலோ பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டான். கடவுளா பார்த்து இன்னைக்கு இப்படி ஒரு சான்ஸை எனக்கு கிரியேட் பண்ணி கொடுத்திருக்காரு. Thank God. ஆனா இன்னைக்கு நீங்க இங்க வரதா ரிஷி சொல்லவே இல்லையே என்றான் ஹரிஷ். அவன் கூறியதற்கு ஒரு சின்ன புன்னகையை சிந்திவிட்டு, நான் இங்க வர்றது அண்ணாவுக்கே தெரியாது. இன்ஃபேக்ட் அண்ணா இங்க வந்திருக்கிறது எனக்கும் தெரியாது என்று ஹரிஷுடன் பேச ஆரம்பித்திருந்தவள் தன்னை யாரோ பார்வையால் துளைப்பது போல் உணர்ந்து திரும்பி பார்க்க அங்கு ரக்ஷித் தான் நின்று கொண்டிருந்தான். அவ்வளவு நேரம் ஹரிஷிடம் சாதாரணமாக பேசியவளுக்கு இப்பொழுது வார்த்தைகள் அனைத்தும் வர மறுத்தது. அவளது உள்ளங்கை கூட வியர்க்க ஆரம்பித்திருக்க அந்த டேபிளில் இருந்த டிஷ்யூவை எடுத்து உள்ளங்கையில் வைத்து அழுத்தி பிடித்து கொண்டாள் யாஷிகா. அவள் ஏதோ ஒரு அசௌகரியத்தில் இருப்பதை உணர்ந்த ஹரிஷ் யாஷிகாவின் கைமேல் தன் கையை வைத்தான். உடனே முகம் எங்கும் வியர்க்க ஆரம்பித்து விட்டது யாஷிகாவிற்கு. அவ்வளவு நேரமாக அங்கு நடப்பது அனைத்தையும் தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்த ரக்ஷித் யாஷிகாவின் கைமேல் ஹரிஷ் தன் கையை வைத்ததும் அங்கு வந்து அமர்ந்து விட்டான். என்ன ஹரிஷ், என்னோட ஃபங்க்ஷனுக்கு கெஸ்டா வந்துட்டு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாம இவங்க வந்த உடனே இவங்க கிட்ட மட்டும் தனியா பேசிட்டு இருக்க, ஆமா யார் இவங்க என்று நக்கலாக கேட்டான் ரக்ஷித். அவள் யார் என்று நன்றாக தெரிந்துமே ஹரிஷின் கவனத்தை திசை திருப்புவதற்காக இவ்வாறு கேட்க, சாரி மச்சான், உன்கிட்ட நான் சொல்லவே மறந்துட்டேன், இவங்க தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு, பேரு யாஷிகா என்று ரக்ஷித்திற்கு யாஷிகாவை அறிமுகப்படுத்தி வைத்தான் ஹரிஷ். நைஸ் நேம் என்றவன் யாஷிகாவின் கை மேலிருந்த ஹரிஷின் கையை அவனுக்கு தெரியாமலேயே எடுத்துவிட்டு, ஓகே you carry on என்று அங்கிருந்து சென்றான் ரக்ஷித். அவன் சென்றதும் யாஷிகாவிடம் பேசினான் பேசினான் பேசிக்கொண்டே இருந்தான் ஹரிஷ். ஆனால் அவன் பேசிய எதுவும் யாஷிகாவின் செவிகளை சென்றடையவில்லை என்பதுதான் உண்மை. அவள் மனம் முழுக்க அவளது இரு மகன்களை பார்க்க வேண்டும் என்ற எண்ணமே வியாபித்து இருந்தது. கனிஷ்கா அவ ஃப்ரெண்ட் அப்பாவோட ஹோட்டல்னு சொன்னாலே, ஆனா இப்போ ரக்ஷித் என்னோட கெஸ்டா வந்திருக்கேன்னு ஹரிஷ் கிட்ட சொல்றாரு. கனிஷ்கா ஃப்ரெண்டோட அப்பா தான் ரக்ஷிதா அப்படின்னா ராகுலும் ராகவும் கனிஷ்காவோட ஃப்ரெண்ட்ஸா என்று அவள் மூளை யோசித்துக் கொண்டிருக்க, யாஷிகா ரக்ஷித்தின் வீட்டில் இருக்கும் பொழுது ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் கட்ட ஆரம்பிப்பதாக அவன் கூறியது நினைவுக்கு வந்தது யாஷிகாவிற்கு. ஒருவேளை அந்த ஹோட்டல் தான் இதுவா? நான் உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் என்னை அந்த ஹோட்டலோட ஓப்பனிங் செரிமனிக்கு இன்வைட் பண்ணுவேன்னு சொன்னாரே, அதே மாதிரி குழந்தைங்க மூலமா என்னை இன்வைட் பண்ண வச்சிருப்பாரா என்ற யோசனையில் மூழ்கியிருந்தாள் யாஷிகா. கனிஷ்காவை மட்டும் சாப்பிட வைத்துவிட்டு அவர்களிடம் வந்தான் ரிஷி. கனிக்குட்டி சாப்பிட்டாளானா என்று யாஷிகா கேட்க, சாப்பிட்டாடா என்றான் ரிஷி. சரி நீங்க பேசிட்டு இருங்க, நானும் கனிஷ்காவும் வாஷ்ரூம் போயிட்டு வரோம் என்று ரிஷியிடம் கூறிவிட்டு கனிஷ்காவை அழைத்து கொண்டு அங்கிருந்து நகர்ந்தாள் யாஷிகா. கனிக்குட்டி, உங்க ஃப்ரெண்ட்ஸோட நேம் என்ன சொன்னீங்க? டேடி நாட்டி யாஷுமா. அது இல்லடா, இது நீங்க அவங்களுக்கு வச்சிருக்க செல்ல பேரு. அவங்களோட ரியல் நேம் என்ன?
ராகுல் ராகவா என்று யாஷிகா கேட்க, ஆமா யாஷுமா, ஆனா அவங்க பேர் உங்களுக்கு எப்படி தெரியும் என்று ஆச்சரியமாக கேட்டாள் கனிஷ்கா. உன்னை விட பெருசா இருக்கேன்ல, அதனால எனக்கு எல்லாமே தெரியும் என்று கூறியவள் தன் இரு மகன்களும் எங்கே இருப்பார்களோ என்று அவர்களை பார்க்கும் ஆசையில் துடித்துக் கொண்டிருந்தாள் யாஷிகா. எப்படியும் குழந்தைகள் இருவரும் அந்த புளோரில்தான் எங்காவது இருப்பார்கள் என்று ஒவ்வொரு அறையாக சென்று தன் மகன்களை தேடிக் கொண்டிருக்க, அப்பொழுது ஒரு அறையிலிருந்து குழந்தைகளின் பேச்சு சத்தமும் சிரிப்பு சத்தமும் கேட்டது. அந்த அறையின் கதவை திறக்க முயற்சித்தாள் யாஷிகா. ஆனால் அது உள்பக்கமாக தாழிடப்பட்டிருந்தது. குழந்தைகளிடம் சென்றாலும் தன்னை யார் என்று அறிமுகப்படுத்திக் கொள்வது என்ற பெற்ற மனமோ தன் குழந்தையை பார்க்க முடியாத ஏக்கத்தில் போராடி தோற்றது. அந்த அறையின் வாசலிலேயே கனிஷ்காவை மடியில் வைத்தபடி அமர்ந்து அழுது கொண்டிருந்தாள் யாஷிகா. வெகு நேரமாகியும் யாஷிகாவை காணாததால் அவளை தேடி அங்கு வந்தான் ரிஷி. குழந்தைகளின் சத்தம் அந்த அறையின் உள்ளே கேட்க வெளியே அமர்ந்து அழுது கொண்டிருப்பதை பார்த்ததுமே விஷயம் என்னவென்று புரிந்தாலும் யாஷிகாவின் இந்த நிலைக்கு காரணம் அவளேதான் என்று நினைக்கும் பொழுது கோபம் வந்தது ரிஷிக்கு. பைத்திய மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு இருக்காம ஒழுங்கா என் கூட வீட்டுக்கு வா என்ற உடனே யாஷிகாவையும் கனிஷ்காவையும் அழைத்துக் கொண்டு அங்கிருந்து கிளம்பினான் ரிஷி.